mushroom வந்துட்டு இருக்கிற பெட்டில் புழு வந்துருச்சு ப்ரோ, லார்வா வந்துருச்சு அப்படின்னு எனக்கு இன்றைக்கி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி புழு வந்துருச்சுன்னா மாலத்தீன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈஸி அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கலை வாங்கி ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி அப்படிங்கிற ரேஷியோவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி, இப்போது அந்த ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணியதுக்கப்புறம், ஸோ இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த பெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லார்வா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த புழு வந்துருச்சு, கரெக்டாக அந்த பெட்டு மேலே இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணலாம். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவசரம் நான் காமிக்கிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, mushroom பார்த்தீங்கன்னா பறிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா அதை பார்த்தீங்கன்னா பறித்து வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கலை ஸ்ப்ரே பண்ணுங்கள். பட்ஸ் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் மஸ் mushroom பார்த்தீங்கன்னா பறிக்கிற ஸ்டேஜில் இருந்து அதை கொண்டு போய் கடைகளுக்கு இல்லை கஸ்டமர் கொடுக்குற ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா அந்த அந்த mushroom மட்டும் தயவு செஞ்சு அந்த மாதிரி அடிக்காதீங்க.
கெமிக்கல் போட்ட உடனே ஃபைவ் ஹவர்ஸ் தண்ணி விடாதீங்க, அப்போ தான் அந்த மருந்து வேலை செய்யும்.